விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வடசென்னை வடக்கு மாவட்ட திருவொற்றியூரில் சட்டமன்ற தொகுதி சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வடசென்னை வடக்கு மாவட்ட திருவொற்றியூரில் சட்டமன்ற தொகுதி சார்பில் மணலி புதுநகரில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர்கள் மணலி விஜயன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு தமிழகத்தில் மது மற்றும் போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழித்திட வேண்டும் என உறுதிமொழி ஏற்றனர். மேலும் தமிழகத்தில் மது போதையால் பல குற்ற சம்பவங்கள் நடந்து வருவதால் முற்றிலும் மது மற்றும் போதைப் பொருளை ஒழித்திட வேண்டும் என விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில அமைப்பு செயலாளர் தமிழினியின் மேலாளர் மாவட்ட செயலாளர் அன்புச்செழியன், வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் இளங்கோவன், மாவட்ட துணை செயலாளர் திருமலை, மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். மேலும் 250க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மணலி பகுதி வட செயலாளர்கள் ராஜ்குமார், ராமு, ராபர்ட், மருதுபாண்டியன், பிரதீப், பிரானேஷ், ராவணன், கார்த்திக், ராஜ், கஜேந்திரன், நன்றி உரையாக துணை செயலாளர் எழில் வேலவன் மற்றும் மகளிர் அணியினர், கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.